ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாளில் தேவன் நம்மோடு பேசும்படியாக தேவனுடைய வார்த்தையை தியானிப்போம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இரண்டாம் அதிகாரம் வசனம் ஒன்று. பெந்தெகோஸ்தே என்னும் நாள் வந்தபொழுது அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஓரிடத்தில் வந்திருந்தார்கள். இங்கே வேதத்தில் வாசிக்க ஒருமனப்பட்டு ஓரிடத்தில் வந்திருந்தார்கள். யார் ஒருமனப்பட்டார்கள் என்று சொல்லும்பொழுது ஏறக்குறைய நூற்றி இருபது பேர், அதாவது இயேசு கிறிஸ்துவோடு இருந்தவர்கள், அவரை பற்றி சாட்சி கொடுக்கிறவர்கள். இன்னொரு விதத்துல சொல்லப்போனா அவருக்காக வாழ்க்கையை அர்ப்பணித்தவர்கள். இயேசு கிறிஸ்து பன்னிரெண்டு சீஷர்களை கூப்பிட்டார். அவர்கள் வலைகளெல்லாம் விட்டு, தொழிலெல்லாம் விட்டு கூப்பிட்ட உடனே வந்தார்கள். ஆமென், அல்லேலூயா. உங்க வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் தேவன் கூப்பிடுவார் என்றால் அதை என்ன தொழிலோ, என்ன வியாபாரமோ, என்ன ஒரு பணம் கொளிக்கிற சூழ்நிலையோ எல்லாத்தையும் விட்டு விட்டு கூப்பிட்டார் என்றால் உறுதியாக்கி கொள்ள வேண்டும். கூப்பிடுவார் என்றால் அதை விட்டு அவரை பின்பற்றி அவருக்காக வாழுகிற வாழுகிறவர்கள் பேர் சீஷர்கள். இந்த சீஷர்கள் நூற்றி இருபது மேல் மேல மேலறையிலே கூடுகிறார்கள். இந்த காலை வேளையில தேவன் நம்மோடு பேசுகிறது. அவர்கள் ஒரு இடத்துல கூடினார்கள், ஒரு முன்னத அனுபவத்துக்கு நேரம் வருகிறார்கள். இயேசு கிறிஸ்து சொன்னா எருசலேமில் காத்திருங்கள். அப்போஸ்தலர் ஒன்னு எட்டிலே பரிசுத்த ஆவி உங்களிடத்து வரும் பொழுது நீங்க பலனடைவீர்கள். ஸோ ஆகவே ஆவியானுடைய வல்லமை உங்களுக்கு வேணும், ஆவியானுடைய பிரசன்னம் உங்களுக்கு வேண்டும், திரித்துவத்துல மூன்றாவது நபருடைய செயல்பாடு உங்களுக்கு வேணும். ஆகவே காத்திருந்து பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னார். ஆகவே அவர்கள் எருசலேமில் காத்திருக்கிறார்கள். இந்த இரண்டாம் அதிகாரத்தில் நாம் பார்க்கும்பொழுது அவர்கள் எல்லாம் மேலறையில் கூடினார்கள். ஒரு இடத்துல வந்து கூடுகிறார்கள். அது மேலறை ஜெபம் அல்லது மேல் வீட்டில் ஏறினார்கள் என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். இன்றைக்கும் இந்த காலை வேளையில நீங்கள் மேல் வீட்டில் ஏறுகிற விசுவாசிகளாக, உன்னத அனுபவங்களை பெற்றுக்கொள்ள வாஞ்சியா இருக்கிற விசுவாசிகளாக அல்லது சீஷர்களாக இருப்பீர்களா? அல்லது அப்பம் சாப்பிட்டு திருப்தியான கூட்டத்தோடு இணைந்து கொள்கிறீர்களா? அப்பம் நமக்கு தேவை. ஆனால் அதை காட்டிலும் இந்த மாம்சத்தை பேணுகிற, மாம்சத்தை போஷிக்கிற பணங்களை காட்டிலும் உன்னத தேவ தரிசனத்தினாலே நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில, நம்முடைய உள்ளான மனுஷனுடைய வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதம், ஐஸ்வர்யம் நமக்கு தேவை அல்லவா?
அதுக்காக நம் பொக்கிஷம். அதனால இயேசு சொன்ன பரலோகத்தை பொக்கிஷங்களை சேர்த்து வைங்கன்னு சொன்னா, பரலோகத்துல எட்டுகிறது என்னது? உங்களுடைய பிரேயர், உங்களுடைய ஜெபம், நீங்க கர்த்தரால் பெற்றுக்கொள்கிற ஆவிக்குரிய நன்மைகள், அது கொடுக்கிறவைகள், அதாவது ஆவிக்குரிய நன்மைகளை கொடுக்குறீங்க பாருங்க. சுவிசேஷம் அறிவிக்கிறீங்க, வியாதியத்திற்காக ஜெபிக்கிறீங்க, தேவனுடைய ராஜ்யத்தின் பணிகளை செய்றீங்க பாருங்க. அது எல்லாமே பரலோகத்துல பொக்கிஷமாய் மாறுகிறது. இன்னொன்று, ராஜ்யத்தின் விதைக்கிறீங்க பாருங்க, அதுவுமே பரலோக ராஜ்யத்துல சேர்க்கப்படுது. எதுவுமே தேவனுடைய ராஜ்யத்தின் பணிகள், ராஜ்யத்துக்குன்னு விதைக்கிறவைகள் எல்லாமே பரலோகத்தை பொக்கிஷமா சேர்த்து வைக்கப்படுகிறது. சரி, அப்போ இந்த காலை வேளையில தேவன் நம்மோட பேசுகிறது உன்னத அனுபவத்துல அந்த மேல் வீட்டில் ஏறும் பொழுது என்ன நடக்கிறது? ஒருமனப்பட்டு பலத்த காற்றடிக்கவும் முழக்கம் உண்டாகிறது. அக்னிமயமான நாவு, ஒரு ஃபயர், அந்த வீடு முழுவதும் ஒரு அக்னி கலந்த ஒரு நெருப்பு போல ஒரு நாவு அவங்களுக்கு ஆவிக்குரியதுல இறங்குது. அவங்க எல்லாரும் பரிசுத்தாவினால் நிரப்பப்படுகிறார்கள். ஆவியானவருடைய தங்கள் தந்திர வரத்தின்படி வெவ்வேறு பாஷைகள் பேச ஆவியானவரால் நிரப்பப்படுகிற ஒரு வாழ்க்கை. நான் அதே தான் சொல்றேன், அந்நிய பாஷை பேசுகிறனால அல்ல, அது பேச கனெக்ட் ஆகுது. ஆனா ஆவியானவரால நீங்கள் நிரப்பப்படுகிற ஒரு அனுபவத்திலே வர நிரப்ப வேண்டும். பரிசுத்தாவினால் நிரம்பி வே தெளிவா பரிசுத்தாவினால் நிரப்பப்பட்டு அந்த நிரப்ப நீங்க துன்மார்க்க மதுபான வெறிக்குள்ள ஆவினாலே நிறைந்து பரிசுத்தாவினால் நிரப்பப்பட்டு, இந்த ரெண்டுமே ஒரு டீப் ஒரு கனெக்ட் கனெக்ஷன், ஒரு ஆழமான ஆவிக்குரிய ஒரு செயல்பாடுகள் ஒரு நடக்குது, ஒரு கனெக்ஷன் நடக்குது. Thank you Lord. இன்னைக்கு சபை பரிகா பிரகாரத்தில் நிற்கிற சபையா இருக்கக்கூடாது. பிரகாரத்துல பழைய ஏற்பாட்டு நாட்கள்ல மூன்று பகுதி சொல்லுவாங்க: பிரகாரம், பரிசுத்த ஸ்தலம், மகா பரிசுத்த ஸ்தலம். பிரகாரத்துல இஸ்ரேல் ஜனங்கள் நிற்பார்கள். அந்த பிரகாரத்துல எல்லாரும் இப்ப பாவத்தோடு நிற்பாங்க. பக்கத்து பக்கத்துல ஆட்களை பார்த்து நிற்பாங்க. மாம்சத்திலேயே நிற்பாங்க. ஏ இவரா இந்த அவரா அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் நிற்பாங்க. ஸோ அவங்களுடைய தகுதி அந்த எல்லாமே என்ன, அது உலகத்தின் தகுதியாகவே இருக்கும். சரி, இதையும் கொஞ்சம் தாண்டி சில கிறிஸ்தவர்கள் எங்கே வருவாங்க? பரிசுத்தலத்தில். அங்கே என்னது, ஆசாரிய ஊழியம் செய்கிற ஆசாரிய ஊழியம் செய்வாங்க. ஸோ அந்த அங்கே ஒரு பரிசுத்த ஸ்தலத்தை அதில் வந்து பார்த்தீங்கன்னா கழுவப்படுகிற நிலைமை, கழுவப்பட்ட ப பலிகளை அங்கீகரிக்கிற நிலைமை. ஸோ ஒரு விதத்தில் பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்படுகிற அனுபவத்திலேயே இருப்பார்கள். அடிப்படை விசுவாசத்திலே இருப்பார்கள், அடிப்படை ரட்சிப்பின் அனுபவத்திலே இருப்பார்கள். ஆனால் மகா பரிசுத்த ஸ்தலத்துல தான் மகிமை தங்கிய வாசஸ்தலத்தையே நான் வாஞ்சிக்கிறேன். தாவீது சொல், மகிமை தங்கிய அந்த குளோரி இருக்கிற இடத்துல போகணும். Thank you Lord.
உங்களுடைய ஜெப நேரம் ஒரு மகிமை நேரமாய் மாற வேண்டும். Thank you Lord. அபிஷேகம் நிரப்ப வேண்டும். Thank you Lord. டிக்கபா ஹந்துரமா. ஆவியானுடைய நிறைவு உங்களை நிரப்பும் போது வார்த்தை ரேமா அள்ளி கத்த கொடுப்பார். Thank you Lord. அந்த வார்த்தையில பொக்கிஷம் இருக்கிறது, ஆசீர்வாதம் இருக்கிறது. தேவனுடைய அபிஷேகம் உங்களை நிரப்பும் போது டைரக்ஷன் கிடைக்கிறது, வழி கிடைக்கிறது, தேவனுடைய வார்த்தை கிடைக்கிறது. வார்த்தை தான் வெளிச்சமாய் மாறுகிறது, வார்த்தை தான் செங்கடல் பிளக்கிறது. Thank you Lord. ஹல்லேலூயா. அந்த காலை வேளையில் தேவன் நம்மளை உற்சாகப்படுத்துறார். மேலறை வீட்டில் ஏறு, ஒருமனப்பட்டு ஒரு இடத்தை ஆயத்தப்படுத்து. Thank you Lord. அந்த மகா பரிசுத்தலத்துல போய் நில்லு. Thank you Lord. அந்த அளவுக்கு சபை வளர வேண்டும். சபை மகிமையுள்ள சபையாக நிறுத்துவதற்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்தான். தேவ பிள்ளைய, கர்த்தர் உன்னுடைய பிளேஸ மகிமை உள்ள ஸ்தானத்துல வைக்க. மகிமையுள்ள இடத்துல நீங்க நிற்க முடியாது. கர்த்தர் விரும்புகிறார். தேவனுடைய ராஜ்யத்துக்காக, தேவனுடைய நாம் மகிமைக்காக தேவன் உங்களை அந்த உன்னத அனுபவத்துல வைக்கிறார். பல அபிஷேகங்களை பெற்றுக்கோங்க, பல வார்த்தைகளை பெற்றுக்கோங்க, கனெக்ஷன் பெற்றுக்கொள்ளுங்க. Thank you Lord, thank you Lord. இந்த காலை வேளையில கர்த்தர் நம்மோடு பேசுகிறது உன்னத அனுபவத்தில், மேலான அனுபவத்துக்குள்ள வா, ஆழங்களுக்கு உள்ள வா, தூசியை தட்டி விட்டு எழுந்து. Thank you. பிரகாசி, எழும்பி பிரகாசி. Thank you. உன் ஒளி வரட்டும், கர்த்தருடைய மகிமை உன்மேல் காணப்படட்டும். அவரே உனக்கு தஞ்சம், அவரே உன்னுடைய மகிமையுமா இருப்பார். அவரே நம்முடைய மகிமையா இருக்கட்டும். Thank you. சோர்ந்து போக வேண்டாம். மேலான அனுபவத்துக்குள்ள வளருவோம். தேவனுடைய வார்த்தையை பெற்றுக்கொள்வோம். தனித்து அதிகமாக ஜெபிப்போம். Thank you. தேவனோட கனெக்ஷன் வருவோம். நேரங்களில் தேவனுடைய சமூகத்தில் விழுந்து கிடப்போம். அவங்க அவங்களுக்கு ஆண்டவர் கிருபையை கொடுத்துக்கிறார். அவர்களவர்களுக்கு கர்த்தர் கொடுத்த விசுவாச நிலை தெளிந்த எண்ணமுள்ளவர்களாக இருப்போம். Thank you Lord. ஜெபிக்கட்டுமா? நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளையில ஸ்தோத்தரிக்கிறேன். மேலான அனுபவத்துக்கு ஆண்டவரே பிள்ளைகளை வழி நடத்தி சொல்லுங்க. உன்னத அனுபவத்துக்குள்ள வழி நடத்தி சொல்லுங்க. அவங்க வந்து பிரகாரத்திலே நிற்க வேணாப்பா. ஆண்டவர் ஏதோ அடிப்படை விசுவாசியாக கனெக்ஷன்ல இருக்காது, மகிமையின் தளத்துக்குள் கொண்டு போங்க. சீஷர்களாக்குங்க. நூத்தி இருபது பேர் தங்களை அர்ப்பணித்தது போல அர்ப்பணிக்கட்டும்.
தேவனுடைய ஊழியத்துக்காக தேவனே நீ கூப்பிடுகிற ஆத்துமாக்கள் வந்து உம்முடைய ராஜ்யத்தின் பணிகளை செய்யட்டும், விருத்தி அடையட்டும், உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும், ராஜ்யம் கட்டப்படட்டும், பூமியில அது வளர்ந்து கொண்டிருக்கிறது, இன்னும் மேன்மை அடையட்டும், அதுல எங்களை பங்காளர்களாய் மாற்றும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தெய்வம் ராஜ்யத்தின் பணியாளர்களாய் மாற்றும், பங்காளர்களாய் மாற்றும். வேலை பார்த்து கொண்டே ஊழியம் செய்யட்டும், வேலை பார்த்து கொண்டே சபைக்கு ஆசீர்வாதமா இருக்கட்டும். எப்படியாகவும் சபைக்கும் நம்முடைய ராஜ்யத்துக்கும் தோள் கொடுக்கிறவர்களாய் மாற்றும். ஒருவேளை கர்த்தாவே மேன்மையான ஆசீர்வாதத்துக்காக, உலகத்தின் மகிமை காட்டிலும் தேவ மகிமைக்காக தங்களை சில கூப்பிடுறீங்களப்பா, அவங்க எல்லாரும் ஒப்பு கொடுத்து வேலைன்னா வேலையை ரிசைன் பண்ணட்டும், தொழில்னா தொழிலை விட்டுட்டு வரட்டும், அவர்களோட பேசும், அவர்களை பலப்படுத்தும். பயப்படாதே, நான் உனக்கு மகா பெரிய கேடகம் என்று சொல்லி ஆபிரகாமை நான் காண்பிக்க தேசத்துக்கு வான்னு சொல்லி கூப்பிட்டது போல அவனுக்கு நீங்களே இல்லாமல் இருந்தீங்களே, அதுபோல் நீங்களே இல்லாமல் இருந்து பிள்ளைகளை அபரிதமாய் ஆசீர்வதியும். இயேசுவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். பேதுரு ஆண்டவரே, பேதுரு எல்லாத்தையும் விட்டு வந்தான் ஆண்டவர், வலையில விட்டான். ஆனா ஊழியத்தின் பாதையில் அவன் காலில் எல்லாத்தையும் கொண்டு வர வச்சு, அவன் கால் ஓடி ஓடி சம்பாதிச்சது. ஆனா இன்னைக்கு ஒரு காலத்துல அவன் காலை நிக்க வச்சு, நிக்காலு கீழே கொண்டு வர வச்சு, இப்படிதான் ஆண்டவர் நீங்க செய்வீங்க, மகிமைப்படுத்துவீங்க. யாரையும் அந்த தரித்திரராக்கிறவர்களை என் தேவன் சகல நாம் அனுபவிப்பது சகல நன்மைகள் நமக்கு சம்பூர்ணமாய் கொடுக்கிற ஜீவனுள்ள தேவனே, எங்களை அனுபவிக்கிறதுக்கு சகல நன்மைகளையும் சம்பூர்ணமாய் கொடுப்பீங்க. நன்றி செலுத்து இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. God.